வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் புதிய கட்சி ஒன்றை தொடங்கியுள்ளார் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. உண்மை தன்மை என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு பல்வேறு குழப்பங்களும் பல்வேறு அணிகளாக பிரிந்து கிடப்பதால் எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடித்து அரியணை ஏறும் சட்டசபை தேர்தலில் என்று பெரிதளவில் கவலையுடன் இருக்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்களுக்கு மீண்டும் ஒரு பேரதிர்ச்சியே சொல்லியிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள். அதாவது புதிய கட்சி ஒன்றை தொடங்க உள்ளதாகவும் ஓபிஆர் என்ற ஒரு தனி அமைப்பை ஏற்படுத்திய ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் இதன் மூலமாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைப்பாரா அல்லது பாஜகவுடன் கூட்டணி வைப்பாரா என்ற ஒரு கேள்வியும் இப்பொழுது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு முழுக்க முழுக்க ஓபிஎஸ் அவர்களது குடும்பத்தினர்கள் தான் தற்பொழுது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களை மீறி அங்கு யாரும் வெற்றியடைய முடியாது. இப்பேற்பட்ட சூழலில் மீண்டும் தேனி தொகுதியில் அவர் எம்எல்ஏவாக போட்டியிடலாம் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஓ பி ரவீந்திரநாத் அவர்களை பொறுத்தளவிற்கு பாஜகவிற்கும் மிக நெருக்கமாக இருந்து வந்துள்ளார். இதனால் பாஜகவின் கூட்டணியில் இவர் இணைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் சமூக வலைதளத்திலோ தவெகவுடன் தான் இணைவார் என்று பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அது நிச்சயமாக கிடையாது. ஓ பி ரவீந்திரநாத் அவர்களை பொறுத்தளவிற்கு பாஜகவில் இணைந்தால் மட்டும்தான் அவருக்கு மிக முக்கியமான எதிர்பார்ப்புகளுடன் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தென் மாவட்டங்களுக்கு கொடுக்க முடியும் என்ற காரணத்தினால் அதற்கான முயற்சிகளில் முழு வேகமாக ஈடுபட்டு வருகிறார். இப்பேற்பட்ட சூழலில்தான் தற்பொழுது தமிழகத்தில் பல்வேறு பிரிவுகளாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளும் வாக்குறுதிகளும் அதிமுகவின் நிலைப்பாடுகள் என்ன என்பது தொண்டர்கள் குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் திடீரென்று இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருப்பதன் காரணமாக ஓ பி ஆர் என்ற அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள். இதனால் பல்வேறு அதிமுகவின் தொண்டர்கள் ஓபிஆர் அவர்களுக்கு ஆதரவுகளையும் தெரிவித்து வருகிறார்கள். பலரும் எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறார்கள். இதனால் பத்தோடு ஒன்றாக மாறுமா அல்லது அதிமுகவை விட அதிக அளவு தன்னுடைய கருத்தின் காரணமாகவும் தன்னுடைய திட்டத்தின் காரணமாகவும் இதற்கு முன்னால் செயல்பட்டுள்ள தேனி தொகுதியின் எம்பியாக இருந்த ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் தேனி மாவட்டத்தை மிக சிறப்பாக செயல்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை வைத்துக்கொண்டு தேனி மாவட்டத்தை தனது முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவார் என்றும் இதற்காக ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.